இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் என்ன பண்றோம், தண்ணியை ஃபேஸில் தெளிக்கிறோம். இனிமே எதை செஞ்சாலும் ஏன் செய்யணும்னு தெரிஞ்சுட்டு செய்யுங்க. ஒன்று தண்ணி தெளிச்சிட்டோம். அடுத்தது தண்ணி கொடுப்போமா? ஒருத்தர் மயக்கமாக இருக்கும்போது உடனே தண்ணி கொடுக்குறோம். அந்த தண்ணி ஏன் கொடுக்குறீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? எனர்ஜி கிடைக்கும் ஒன்று. அடுத்தது பசி. அவர் பசியில் இருக்கா சார், சாப்பிடவே இல்லை, நேற்றுலாம் சாப்பிடவே இல்லை, அதனால் பசினால மயக்கம் ஏற்படு மயக்கம் வந்துருச்சு, நான் தண்ணி கொடுத்தேன், இது ஒரு காரணமாக இருக்கலாம். அப்புறம் ரொம்ப நேரம் ஹீட்டில் இருந்தார் சார், வெயில் அலைஞ்சிட்டு இருந்தார், அதனால் மயக்கம் ஆயிடுச்சு, நான் தண்ணி கொடுக்குறேன், என்ன ஆகுது, இமீடியட்டாக அவருடைய டெம்பரேச்சர் குறையும், அவருக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய காரணம் சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே இதெல்லாம் காரணமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது எல்லாமே செகண்டரி ரீசன்ஸ். முதல் காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிது. யோசிச்சு பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டு பாதி மயக்கத்தில் இருக்கார், உங்களை பார்த்து ஏப்பா ஒரு கொக்கோ கோலா, ஒரு ஃபேண்டா, ஒரு பெப்சி, ஒரு மிரிண்டா, ஒரு தம்ஸ் அப் கொடுக்க முடியுமா உங்களால்? கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் தண்ணினா ஈஸியாக கிடைக்கும். இப்போ என்ன பண்ணீங்க, தண்ணியை கொடுத்து அவர் ஒரு ஆட்டோலையோ ஒரு வண்டியோ பிடிச்சி உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறீங்க. என்ன தெரியுமா நடக்கும்? போகிற வழியிலே அவர் போய் சேர்ந்துடுவார். எங்க ஹாஸ்பிட்டலுக்கா? ஆமாம். யாரு தண்ணி கொடுத்தீங்களோ இல்லை யாரு காசு கொடுத்து சோடா வாங்கி ஊத்துனீங்களோ நீங்கள் தான் சார் கொலகாரன், இல்லைன்னா கொலகாரி. ம் சில பேர் யோசிக்கிறாங்க, சார் இதில் நியாயமே கிடையாது சார், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்னா ரெண்டு தான் தெரியும், ஒன்று தண்ணி தெளிக்கணும், இன்னொன்று தண்ணி கொடுக்கணும். உண்மையிலே நீங்கள் பண்ணதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் எய்டு கிடையாது, லாஸ்ட் எய்டு. இந்த கடைசி உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உதவி பண்ணியிருக்கீங்க. நல்லா புரிஞ்சுங்க, எப்பவுமே முதலுதவியில என்ன செய்யணுன்றதை விட என்ன செய்யக்கூடாது அதுல தெளிவா இருக்கணும். செய்யக்கூடாத விஷயங்களை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி செய்யக்கூடாத விஷயங்களை வரும்பொழுது கட்டாயமா ஒரு அஞ்சு பேருக்கு தண்ணியே கொடுக்கக்கூடாது. தண்ணி கொடுத்தால் உயிர் போயிடும். யோசிக்கிறாங்க, சார் இப்படிலாம் கூட இருக்குமோ? இப்படிதான் இருக்கு. சரி, யாரெல்லாம் அந்த அஞ்சு பேர்? முதல்ல அன்கான்ஷியஸ், மயக்கமா இருக்கவங்களுக்கு தண்ணி கொடுக்க கூடாது. ரெண்டாவது, தலையில அடிபட்டிருக்கு, ரத்தம் நிறைய போயிட்டு இருக்கு, தண்ணி கொடுக்காதீங்க. மூணாவது, உடம்புல அடிபட்டிருக்கு, ரத்தம் நிறைய போயிட்டு இருக்கு, தண்ணி கொடுக்காதீங்க. நாலாவது, தீகாயம் பட்டிருக்கு, உடம்பு ஃபுல்லா தீகாயம் பட்டதுனால பாடி டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கு, தண்ணி தண்ணி கேட்பாங்க, தண்ணி கொடுக்காதீங்க. அஞ்சாவது, ஹார்ட் அட்டாக், அவங்களுக்கு தண்ணி கொடுக்காதீங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு பேருக்கு நாம என்ன பண்ணியிருக்கோம்? தண்ணி தான் கொடுத்துருக்கீங்க. அநேகமா அவர் போய் சேர்ந்திருந்தா அதுக்கு யார் காரணம்? நீங்க மட்டும்தான் காரணம், வேற யாருமே கிடையாது.
ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆங்கிளை யோசிக்கவே இல்லை. சரி, நான் இப்படியே சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிடுவீங்களா? பண்ண மாட்டோம். அதனால் ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். அப்போ மறுபடியும் இந்த வேலையை செய்யவே மாட்டோம். இப்போ ஒருத்தர் மயக்கமாக இருக்கார், அவருக்கு ஏன் தண்ணி கொடுக்கக்கூடாது? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் ஸ்கூலில் படிச்சிருக்கோம். நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் இருக்குது, அது பேர் எபி கிளாண்டுன்னு பேர். இதோட வேலை என்ன பண்ணிருப்பாங்க, பாடியோட அனாட்டமி கரெக்டாக தெரிஞ்சிருந்தா இது ஈஸியாக நம்ம புரிஞ்சிடும். இப்போ நாம எல்லாம் சுவாசிக்கிறோமா? சுவாசிக்கிறோமா? எது வழியாக சுவாசிக்கிறீங்க? மூக்கு வழியா. அந்த மூக்கு வழியாக சுவாசிக்கக்கூடிய காற்று நம்ம உடம்புல எந்த பகுதிக்கு போய் சேரும்? லங்ஸுக்கு போய் சேர்ந்துருது. சரி, இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. நல்லா பாருங்க, இப்போ நான் பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு மூக்கை மூடிடுறேன், நான் என்ன செத்து போயிடுவேன்னா? உடனடியாக வாயை திறந்து வாய் வழியாக சுவாசிக்க ஆரம்பிச்சிடுவேன். கரெக்டுங்களா? இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அரை ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு பிரேக் விட போகிறாங்க. நீங்கள் சாப்பிட போகிறீங்க. அந்த சாப்பிடும்போது அந்த உண அந்த சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வாய் வழியாக சாப்பிடும்போது உடம்புல எந்த பகுதிக்கு போய் சேரும்? வயிற்றுக்கு போய் சேருது. பொதுவாக சொல்லணும்னா வயிற்றுக்கு போய் சேர்ந்தது. நல்லா யோசிச்சுங்க. முன்னாடி மூக்கு வழியாக சுவாசிச்சிங்க, அந்த காற்று லங்ஸுக்கு போயிடுச்சு. இப்போ வாய் வழியாக சாப்பிட்டீங்க, அந்த சாப்பாடு வயிற்றுக்கு போயிடுச்சு. அப்போனா வாய் வழியாக சுவாசிக்கக்கூடிய காற்று லங்ஸுக்கு போகுமா வயிற்றுக்கு போகுமா? சில பேர் யோசிக்கிறாங்க, சார் இந்த ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தெளிவாக தான் இருந்தேன், இப்போ எதை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரே கிளாராக இருக்குன்னு. கிளாரும் கிடையாது, குழப்பமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, எப்போவுமே காற்றுனா எங்கே போகணும்? லங்ஸுக்கு மட்டும்தான் போகணும். வயிற்றுக்கு போனால் அது பேர் என்ன சொல்லுவோம்? கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவோம். போகக்கூடாது. ஆனால் எப்படி நடந்துச்சு? அங்கே தான் இந்த எப்பி கிளாண்ட் வேலை செய்யுது. ஸோ நமக்கு வந்து இந்த எப்பி கிளாண்ட் என்னன்னா ஒரு வால்வாக கற்பனை பண்ணிக்கலாமே. எப்பி கிளாண்ட்னா புரியாது எல்லாருக்குமே. ஒரு வால்வு இருக்குது, அந்த வால்வில் ரெண்டு டியூப் இருக்குது. ஒன்று உணவு குழாய், சுவாச குழாய். இந்த உணவு குழாய் சுவாச குழாயில் இந்த சுவாச குழாய் மட்டும்தான் எப்பவுமே ஓப்பனாக இருக்கும். உணவு குழாய் எப்போ திறக்கும்? நீங்கள் சாப்பாடு எடுத்துட்டு வாய்க்கிட்ட கொண்டு போறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் சுவாச குழாய் க்ளோஸ் பண்ணிட்டு உணவு குழாய் ஓப்பன் ஆகும். இது எப்போ நடக்கும்? நீங்கள் கான்சியஸாக இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். இப்போ அவர் மயக்கமாக இருக்காரா? நீங்கள் தண்ணி கொடுத்தீங்களா? அந்த தண்ணி எங்கே போய் சேரும்? எப்போ தண்ணி லங்ஸுக்கு போய் சேருதோ என்னாகும்? அவருக்கு மூச்சு திணறி இறந்து போயிடுவாங்க. சமீபத்தில் ஒரு க ஒரு கம்பெனியில் கிளாஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். இது சொல்லி முடிச்சோன்னு ஒருத்தர் சொன்னார், சார் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நடந்தது, நான் காலையில் கம்பெனிக்கு வந்துட்டு இருந்தேன். எதிரில் ஒரு எட்டு வயசு பையன் சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தான். இன்னொரு வண்டியும் மோதி கீழே விழுந்தால பையன் உடனே மயக்கமாயிட்டான். அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் அந்த பையன் வச்சிருந்த வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணி எடுத்து உடனே கொடுத்தாரு. அடுத்து ஒரு நிமிஷம் சார், அந்த பையன் இறந்துட்டான். எனக்கு அப்போ புரியல ஏன் இறந்து போனான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு புரியுது, இது காரணம் அந்த தண்ணி தான் அப்படின்றது. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, எப்போ ஒருத்தர் மயக்கமாக இருக்காரோ அவருக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. இதை நான் இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும்.